ஏதோ நிறையா பேர நிறையா பேச போகிறான்டா, தண்ணியெல்லாம் குடிக்கிறேன்னு பார்க்குறேன். ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், சகோதரர்கள், சினிமா கலைஞர்கள், எனது தம்பிகள், மூத்தவர்கள், தயாரிப்பாளர்கள், சக நடிகர்கள் அனைவருக்கும், அதாவது கதாநாயகி பக்கத்தில் உட்காரவங்க அப்போ தான் கொஞ்சம் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னாரு. ஆனால் அவர் என்ன செஞ்சார், அங்கிட்டு கொண்டு போய் உட்கார வச்சிட்டாரு. அடுத்த ஃபங்க்ஷன்லையாவது பேசிட்டு பேசிட்டு இல்லை அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. நீங்கள் எந்த ஊரும்பாங்க, அவங்க கேரளாம்பாங்க, நாங்கள் பெரியவளம்போம், அவங்க ஆந்திராம்பாங்க, சாப்பிட்டேலாம்போம், அவங்களுக்கு புரியாது, பார்த்து முறைப்பாங்க, அப்புறம் தள்ளி உக்காங்க, ஏதாவது ஒன்று நடக்கணும்ல. அடுத்ததாக பேசணும்னா அனுமோல் மேடத்தை பற்றி பேசணும். அவங்களோட அந்த அயலின் வெப் சீரிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த படம் ஹரா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கூட ஒரு மிஸ்கின் சார் படத்துக்கு ட்ரெயின் ஷூட்டிங் போயிட்டுருக்கையில் அங்கே ஒரு வெப் சீரிஸ்க்கு வந்திருந்தாங்க, ஹார்ட் பீட்னு ஒரு படம். ஆமாம், அவங்க வெப் சீரிஸ் பண்ணாங்க. அவங்கள பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லலாம் பேசலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிக்சரில் ஒரு எத்து எத்துறாங்க, இப்படி அமைதியாகவே வீட்டுக்கு போயிடலாம் வேணாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. என்ன இருந்தாலும் கேட்பாங்க, என்ன சொல்லணும்னு நினச்சிங்கன்னு. சொல்கிறேன் மேடம் சொல்கிறேன் மேடம்னு சொல்லிகிட்டே போயிட வேண்டியது. தேடும் பார்வை தவிக்க துடிக்க, நேற்று வரைக்கும் இன்றைக்கி ராத்திரி போட்டால் கூட பார்த்துக்கிட்டே இருக்கும். அவர் சொன்னாரே, ஒரு மைக்கை பிடிச்சி பாடின ப படமே அஞ்சு தான் அப்படின்னாரு. அந்த அஞ்சு படமே அஞ்சு வருஷம் ஒன்று என்ன செய்யுது? அந்த படம் ஒரு நாள் ஓடியிருந்தால் மறந்துடுவோம், ரெண்டு நாள் ஓடியிருந்தால் மறந்துடுவோம். அஞ்சு வருஷம் ஓடுது, நேற்றும் டிவியில் ஓடுது, இன்றைக்கும் ஓடுது. சைடில் இப்படி வைக்கிறாரு, ஜில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல். என்னடா ஜில்லு மனதில் தள்ளு காதல். ஆனால் ரசிக்கிறோமே. அந்த பாட்டு ஒரு பாட்டு இருக்குது ஏவிஎம் படத்தில், மெல்ல திறந்த காதல். துளசி நல்லவதான், பொறுப்பு உள்ளவதான், பொருத்தம் இருக்கு ஜோராகத்தான், பொருத்தம் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான். எப்படி எப்படி பொருத்தம் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான். என்னடா இது, இந்த பாட்டுக்கெல்லாமாடா நம்ம கையை தட்டிருக்கோம். என்னடா சோறா இருக்கு சோறாக்கத்தானா, நம்மளும் பாட்டு எழுதிடலாம்டா, நம்மளும் உட்காந்து இருக்கா ஓரமா போறா வேகமா இப்படின்னு எழுதி பார்த்தா அடிக்க வர்றாங்க. அது மணிவண்ணன் சார், அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறதா இருக்கும்போதும் சரி, மனோபாலா சார் கூட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி, நேற்று நான் கே ரங்கராஜ் சார் படம் கூட நான் பண்ணியிருக்கேன். அவரும் சொல்லுவார், எங்களை வாழ வச்சதே இளையராஜாவும் மோகன் சாரும் தான். நாங்களாக பேசிக்கிடுவோம், ஏழாந்தேதி காலையில் நீ எடுத்துடுறியா, ஒம்போதாந்தேதி நான் கூப்பிட்டு போயிடுறேன், இல்லை நீ பத்தாந்தேதி மதியானம் நீ கூப்பிட்டு போயிரு. இவர் என்னையா சொல்கிறீங்க, அங்கே வாங்க, அட இங்கே போங்க, ஒரே நேரத்தில். அது எல்லாரும் சரியாக எடுக்கணும்ல, சூப்பராக எடுத்துட்டாங்களே. காலையில் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள், நான் வர்றேன் பாரு. இவர் ரேஞ்சிலெல்லாம் நான் இருந்தேன்னா தவிக்க விட்டுருவேன், துடிக்க விட்டுருவேன், சித்திரவதை பண்ணியிருப்பேன். போன் எடுக்க மாட்டேன், போய் சொல்லுவேன். இப்போ கூட காலையில் டைரக்டர் கேட்டார், வரீங்களா அண்ணேன்னு. போட்டேன் ஒரு பொய்யை, அண்ணே ஸ்ரீபெரும்புதூர்னு. அதே பொய்யை மெயின்டைன் பண்ண முடியல. அடுத்த தடவை ஃபோன் பண்ணலேன்னு மேல்மருவத்தூர்னு. என்னடா அது இவ்வளவு பொய் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்கிட்ட முதலே ஒன்று போட்டு வச்சுருந்தார், அண்ணே நான் உங்களை வச்சு பெருசாக ஒன்று அடுத்து பண்ண போகிறேன்னு. அது தவறி இருமேன்னு சொல்லி பதறி அடித்து இந்த காவிரி ஸ்ட்ரீட் வழியாக வந்தேன் பாருங்க. எதுக்கு குளிக்க போகிறீங்களான்னு ஆதவன் கேட்டாப்புல. குளிக்க போகலையா, வேர்க்குதியா, இருந்தாலும் என்னை மறந்துடுவேன்னு சொல்லிடுறேன். ஆக இந்த படம் ஹரா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லான ஒரு படமாக இருக்கும். மோகன் சாருக்கு கன்னை கொடுத்துருக்கீங்க விஜய் சார். இசையில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அவர் இசை இசையோட அந்த உருவமாகவே நம்மளுக்கு மோகன் சார் இருக்கட்டும். பெரிய இசை, பெரிய மியூசிக் இது பாடகர் எஸ்பி எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு. அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். மாற்றி சொல்லலை, ஒரு பேரை சொல்லாமல் நான் சொல்கிறேன். யார் பாடினாலும் என் பாட்டை அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்காதியா, உண்மையில் நீ தான்ப்பா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உண்மையிலே வேறு யார் பாடினா நான்லாம் நான்லாம் மேட்ச் பண்ணி பாடியிருக்கேன், என் வீட்டிலே பார்க்க மாட்டாங்க. என்னோட நான் மூணு பிள்ளைய லவ் பண்ணேன். மூணு பிள்ளைய லவ் பண்ணுறதுக்கு காரணம் இவர் தான். ஓ மொதல் பிள்ளை என் வீட்டில் கலர் டிவி இல்லைன்னு ஓடி போச்சு. உங்கள் வீட்டில் கலர் டிவி இல்லை, நான் எப்படி உன்னை லவ் பண்ணுறேன், இதோட மிகப்பெரிய காதலாக இருக்கும் போல், இது ஏத்து விஜய் காளி மாதிரி பெருசாக வந்துடும் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பிள்ளை குட்டியாக இருக்கீங்க இருந்துச்சு. இல்லை நான் பண்டாவுக்கு மேலே வளர்ந்துருவேன் இல்லைன்னு. ஆ இப்போ நான் இப்போ பண்டா வந்துட்டேன் இல்லை, அடுத்த வந்து வந்து அடுத்த மாதம் வந்துடும். அப்புறம் சின்ன ஒரு பிள்ளை சொல்லிச்சு, பல்லெல்லாம் உடஞ்சிருக்கு, கருப்பாக வேறு இருந்துச்சு. அட முகரக்கட்டையெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான்.
இதே கோயிலில் ஒரு பாட்டு வரும். நான் வந்து எங்கள் லவ் லெட்டர் கொடுக்கணுன்ட்டு போகிறேன். அந்த புள்ள முளைப்பாரி தூக்கிட்டு இருந்துச்சு. பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் செல்லும் இல்லை, ஒரு அளவும் கிடையாது. பார்க்குறேன் பார்க்குறேன். அந்த புள்ள அங்கே தூரமாக நின்றுச்சு. அப்படியே பார்த்தேன். அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு நாங்கள் உடனே பேப்பர் எடுத்து, கூட்டத்திலே கோயில் போகிறா யாரை எங்கே தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் கும்மி அடிக்குது கும்மி அடிக்குது, குமரி பண்ணி பார்க்கையிலே மனம் தந்தி அடிக்குது, தாதாடி தீ தாதாடி கட கடன்னு எழுதி அந்த பிள்ளை கையில் கொடுத்தேன். கூட்டத்தில் என்னை தவிர எல்லாத்தையும் பார்க்குற போய் சொல்லான்னு கிழிச்சு போட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு லவ் நல்லா வந்துச்சு, மூணாவது லவ் நல்லா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இதே கோயில் பயணங்கள் முடியதில்லை, அது இதுன்னு வந்து அந்த பிள்ளை கூட போகையில் டெய்லி அந்த படம் சினிமா பார்த்து வரையில தேட்டரை பார்த்து நீ எப்படிங்க அழுகும், எல்லோரும் கீழே சாப்பிட்டே அப்படி இருக்கும், என்னை லேசாக தொட்டீங்க என்னைக்கு ஐயோ ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்படி போச்சுங்க லவ். ஒரு படம் விதின்னு ஒரு படம் வந்துச்சு. இவர் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு, யார் இவங்க அப்பா ஜெய்சங்கர், டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு வாதாடி அந்த பிள்ளை நான் அந்த படத்தை பார்க்க போய் இப்படித்தான் காதலிக்கிறவங்க செய்வீங்களா அப்படின்ட்டு போயிடுச்சு. இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க முடியல, இன்னும் பார்க்க முடியல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு உடம்புக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை ஏற்படுத்தி அந்த வயசில் நம்மளும் காதலிச்சிருக்கோம், நம்மளும் நம்மளும் காதலிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் இந்த இளைஞர்களுக்கும் இன்னும் இன்னமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோராக இருக்குது. இளையராஜா மோகன் சார் ஹிட்ஸு கொடுங்க, அந்த பாட்டு கொடுங்க, எங்களை தூங்க வைக்கிது, எனர்ஜி ஆக்கி வச்சுருக்கு. நாளைக்கு மாப்பிள்ளை கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன், அந்த ரெண்டு சீடியை போட்டு விட்டோம்னா ஜல்லுன்னு போயிட்டு வரலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு இன்னமும் நிறையா பேர் இருக்காங்க.